அன்பார்ந்த வாலிபர்களே, உங்களுக்காகவே இயேசு நடத்துகிறார் ஊழியங்கள் நடத்தும் வாலிபர் எழுப்புதல் முகாம் கத்துருனை பெரிய பெரிய திட்டத்துக்குறாய் உன்னை பயன்படுத்துவது சில நேரம் நீ நினைப்ப நான் அற்பமானவர் என்னுடைய என்னுடைய வாழ்க்கை அற்பமான ஒரு குடும்பம் என்னுடைய படிப்பு அற்பமானது நான் ஒரு அந்தஸ்து கிடையாது பேக்ரவுண்ட் கிடையாது எனக்கு திறமை இல்லை ஞானம் இல்லை எதுவுமே இல்லை என்று சொல்லி உன் வாழ்க்கையில நீ அற்பமாய் இருக்கலாம் அற்பமாய் என்னப்பட்ட உன்னை கொண்டுதான் கர்த்தர் தேசத்துல பெரிய பெரிய காரியத்தை திட்டத்தை உன்னை கொண்டுதான் கர்த்தர் செய்ய போகிறார்